श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्यचतुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश शरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் ஸ்லோக number two twenty one, two twenty two and two twenty three இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது நிர்யாதனா பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததிக்கு கீழே இருந்துட்டு இருக்க ஸ்லோகங்களை நாம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கடைசியா நாம பார்த்து முடிச்சிருந்த அந்த ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் நம்பர் டூ டுவெண்ட்டி. பாதாவணி தொதபிஷேச்சன மங்களார்த்தம் பேரீசதம் விஷமதாட்யத யத் பிரதீதைஹி ஆகர்ணிய தஸ்ய சகசா துமுலம் நிநாதம் லங்கா கவாட நயனானி நிமீலிதானி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, உனக்கு இந்த பட்டாபிஷேகம் பண்ணுகிற போது ஆயிரக்கணக்கான இந்த பேரின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான அந்த வாத்தியம் அது என்ன பண்ணப்பட்டது? முழங்கப்பட்டது. அப்படி அந்த வாத்தியம் முழங்கப்பட்டதுனால அதிலிருந்து எழுப்பப்பட்ட சப்தம் இருக்கு இல்லையா, அந்த சப்தத்தை இலங்கையாகிற பெண், இலங்கைன்னு சொல்லக்கூடிய பெண்ணானவள் கேட்டுட்டு உடனே இந்த கதவாகிற கண்ணை மூடிக்கொண்டு விட்டாள். அதாவது பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிய உடனே இலங்கை பாழடைந்து விட்டது அப்படிங்கிறதாக சொல்றார். இதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, ஆச்சாரனுடைய பெருமையை சொல்கிற இடத்துல இந்த காம குரோத அப்படிங்கிற முதலான கெட்ட குணங்கள் போய்விடுகின்றன அப்படிங்கிறத நமக்கு அழகா அந்த இருநூற்றி இருபதாவது ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகங்கள் two twenty one, two twenty two and two twenty three இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். பாருங்கோ, ஸ்லோக நம்பர் டூ டுவெண்ட்டி ஒன் என்ன ஸ்லோகம் அது? தாபோத்கமஹ த்வதபிஷேக ஜலப்பிரவாகைஹ உத்சாரிதः த்வரிதம் உத்தர கோசலேப்யः லேபே சிராய லகுபுங் ரகுபுங்கவ பாதரக்ஷே லங்காவரோத சுதிருஷாம் ஹிருதயேஷு வாசம். தாபோத்கமஹ த்வதபிஷேக ஜலப்பிரவாகைஹ உத்சாரிதः த்வரிதமுத்தர கோசலேப்யः லேபே சிராய ரகுபுங்கவ பாதரக்ஷே லங்காவரோத சுதிருஷாம் ஹிருதயேஷு வாசம் அப்படிங்கிறது இருநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, பாதுகாதேவி, உனக்கு இந்த பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். அப்படி அந்த பட்டாபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த ஜலத்தை உன் உங்கள் மீது சேர்த்தார்கள் அல்லவா? அப்படி அந்த ஜலமானது எப்படி இருந்தது அப்படின்னாக்கா, ஜில்லுன்னு அந்த ஜலம் விழுந்துதான். அப்படி ஜில்லுன்னு அந்த ஜலம் விழுந்தவுடன் இல்லையா, இந்த தாபம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமானது கோசல தேசத்தை விட்டே கிளம்பி எங்க போயிடுத்து? லங்கா பட்டணத்துக்கு பெண்களின் நெஞ்சிலே நிலையா உட்கார்ந்து கொண்டிருந்தான். அயோத்தியா பட்டணத்துல இருந்து கிளம்பின அந்த தாபம்னு சொல்லக்கூடிய விஷயமானது பாதுகாதேவி உன் மீது அந்த தீர்த்தத்தை சேர்த்தவுடன் என்ன ஆனது அப்படின்னாக்கா, அந்த தாபம் அப்படிங்கிற விஷயமானது கோசல தேசத்தையே விட்டு கிளம்பி எங்க போயிடுது? லங்கை, லங்கைன்னு சொல்லக்கூடிய அங்க லங்கா பட்டணத்துக்கு அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய நெஞ்சில நிலையா உட்கார்ந்து இல்லையா அப்படிங்கிறதாக இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். ஏ பாதுகாதேவி, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணின உடனே உன் மீது அந்த ஜலம் விழுந்தது அல்லவா? அப்படி உன் மீது விழுந்த அந்த ஜலமானது எப்படி இருந்தது? ஜில்லுன்னு அந்த ஜலம் விழுந்தது. அப்படி விழுந்த உடனே தாபம்ன்றது கோசல தேசத்தையே விட்டு நேரா லங்கைக்கு போயிடுதான் அப்படிங்கிறதாக இங்க சொல்றார். இதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆழ்வார் அவதரித்த போதே இந்த காம குரோதங்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் போயிடுத்து இல்லையா? எதுவுமே லோகத்துல குறைஞ்சு போயிடுது. காம குரோதங்கள், மத மாத்சரிய லோபம் இது எல்லாமே எப்ப ஆழ்வார் அவதரிச்சாரோ அடுத்த க்ஷணமே என்ன ஆயிடுத்து? லோகத்துல இந்த காம குரோதங்கள்லாம் போயிடுது இல்லையா? அதனால என்ன ஆகுதுனாக்கா, அந்த காம குரோதங்களாலே உண்டான வியாபாரங்கள் இருக்கு இல்லையா, அது விசாரப்பட்டுதான். என்னடா இது, லோகத்துல நமக்கு இங்க வேலையே இல்லாம போயிடுத்தே, அவகாசமே இல்லாம போயிடுத்தே அப்படிங்கிற மாதிரி அந்த காம குரோதங்கள்லாம் விசாரிக்கிற அளவுக்கு, விசாரணை பண்ற அளவுக்கு லோகம் க்ஷேமமாயிடுத்து. ஏன்? ஆழ்வார் அவதரிச்ச பின்ன அவைகளுக்கெல்லாம் என்ன வேலை இருக்க போறது இங்க?
அதனால என்ன அங்க அவர் சொல்றாருனாக்கா, எப்ப பாதுகாதேவி உனக்கு அந்த ஜலமானது பட்டாபிஷேக ஜலமானது சேர்க்கப்பட்டதோ அந்த ஜலம் உன் மீது பட்டு ஜில்லுன்னு அந்த ஜலம் உன் மீது விழுந்த உடனே என்ன ஆயிடுத்து, தாபங்கிற விஷயம் கோசல தேசத்தை விட்டே போயிடுது, நேரா லங்கைக்கு போயிடுது. அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஹிருதயத்துல வாசம் பண்ண ஆரம்பிச்சிருத்து. அப்போ என்ன உட்கருத்து தாத்பரியம் சொல்ல வர்றார்? ஆழ்வார் அவதரித்த போதே இந்த காமக்ரோதங்கள் எல்லாம் போயிடுதான். அதனால இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்கும் பொழுது, பாதுகாதேவியானவள் ஆட்சியை நடத்திட்டு இருக்கும் பொழுது இல்லையா, இந்த காமக்ரோதங்களால உண்டாகும் விஷயங்கள்லாம் அதனால ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்லாம் இல்லாம போயிடுத்து. அதனால காமக்ரோதங்கள்லாம் விசாரம் பண்ணிதான், என்னடா இது நமக்கு காரியமே இல்லாம போயிடுத்து, வேலையே இல்லாம போயிடுத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்க அழகா காண்பிச்சு கொடுக்குறார். தாபோத்கமஹ துவதபிஷேக ஜலப்பிரவாகைஹி உத்சாரிதா துரிதமுத்தர கோசலேபியா லேபே சிராய ரகுபுங்கவ பாதரக்ஷே லங்காவரோத சுதிருஷாம் ஹிருதயேஷு வாசம். என்ன அதனுடைய பத பிரதிபதார்த்தம்? ஹே ரகுபுங்கவ பாதரக்ஷே, எம்பெருமானுடைய ராமனுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, தொத்து தொத்துனா உன்னுடைய அபிஷேக ஜல, இந்த அபிஷேக ஜலங்களுடைய பிரவாகைஹி, பிரவாகனா வெள்ளங்களை வெள்ள பெருக்காலே, உத்தர கோசலேபியா இந்த வடக்கு கோசல தேசத்திலிருந்து துரிதம், துரிதம்னா சீக்கிரமா குயிக்கா என்ன பண்ணுது, உத்சாரிதா துரத்தப்பட்டிருக்கக்கூடிய தாபகா இந்த சூற்றினுடைய வருத்தத்தினுடைய உத்கமஹா உண்டாவதானது எங்க போயிடுது, லங்கா, நம்ம லங்கா பட்டணத்தினுடைய அவரோத சுதிருஷாம் அந்த புற ஸ்திரீகளுடைய ஹிருதயேஷு அவ மனசுகளிலே சிராய, சிராயன நீண்ட காலம் வாசம் இருப்பை லேபே, லேபேனா அடைந்தது. பாதுகையே உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். அந்த ஜில்லுன்னு அந்த ஜலம் உன் மீது விழுந்தவுடன் தாபங்கிற விஷயமானது கோசல தேசத்தை விட்டு கிளம்பி லங்கா பட்டணத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பெண்களை நெஞ்சில நிலையா உட்கார்ந்து கொண்டது அப்படிங்கிற விஷயத்த இந்த இருநூற்றி இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகம் மூலமா அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்குற. அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் டூ டுவெண்ட்டி டூ. என்ன ஸ்லோகம்? ஆவர்ஜிதம் விதிவிதா மணிபாதரக்ஷே பத்மாசன பிரியசுதேன புரோஹிதேன ஆசீன்னிதானம் அபிஷேக ஜலம் துதீயம் நக்தஞ்சர பிரணயினி நயனோதகானாம். ஆவர்ஜிதம் விதிவிதா மணிபாதரக்ஷே பத்மாசன பிரியசுதேன புரோஹிதேன ஆசீன்னிதானம் அபிஷேக ஜலம் துதீயம் நக்தஞ்சர பிரணயினி நயனோதகானாம் அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் டூ டுவெண்ட்டி டூ. இந்த ஸ்லோகத்தினுடைய பிரதிபதார்த்தம் என்ன? ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த ரத்தன கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, விதிவிதா, இந்த சாஸ்திரம் அறிந்தவரும், விதிவிதான யாரு? சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர். இதெல்லாம் வந்து யாருக்கு விசேஷணமா சொல்றானாக்கா வசிட்டருக்கு விசேஷணமா சொல்றான். விதிவிதா, விதிவிதானா சாஸ்திரம் அறிந்தவர், நன்கு சாஸ்திரம் அறிந்தவர். பத்மாசன பிரம்மாவனுடைய பிரியசுதேன இஷ்டமான பிள்ளையும், புரோஹிதேன உபாத்தியாயருமான வசிட்டராலே. இதெல்லாம் வசிட்டருக்கு விசேஷணம். விதிவிதா பத்மாசன பிரியசுதேன புரோஹிதேன, இதெல்லாம் வசிட்டருடைய அட்ஜெக்டிவ்ஸ், விசேஷணம். விதிவிதான என்ன அர்த்தம்? சாஸ்திரம் அறிந்தவர். அதே மாதிரி பத்மாசன பிரியசுதேன பிரம்மாவினுடைய இஷ்டமான பிள்ளையும் புரோஹிதேன உபாத்தியாயருமான வசிட்டராலே ஆவர்ஜிதம். அந்த பாதுகைக்கு பட்டாபிஷேக ஜலத்தை யார் சேர்க்கிறா? வசிட்டர் தானே சேர்த்தார். அப்படி வசிட்டர் என்ன பண்றார்? ஆவர்ஜிதம் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய தொதீயம் உன்னுடையதான அபிஷேக ஜலம், அப்படி உன் மீது சேர்க்கப்பட்ட அந்த அபிஷேக ஜலமானது நக்தஞ்சர, நக்தஞ்சரான யாரு? ராட்சசர்களுடைய பிரணயினி பத்னிகளுடைய நயனோதகானாம் கஞ்சலங்களுக்கு நிதானம் காரணமாக ஆசீத் அப்படிங்கிற எங்க சொல்றாரு பாருங்க. இங்க உன் மீது விழக்கூடிய அந்த ஜலம் இல்லையா, அந்த ஜலம் எந்த ஜலத்துக்கு காரணமாக போறதுனாக்கா ராட்சசர்களுடைய பத்னிகளுடைய கண்கள்ல ஜலம் வர போறது. அப்படி அந்த ஜலத்துக்கு இந்த ஜலம் காரணமாகிறது அப்படிங்கிறதாக சொல்ற. என்ன ஒரு உபமானம் பாருங்க. ஆவர்ஜிதம் விதிவிதா மணிபாதரக்ஷே பத்மாசன பிரியசுதேன புரோஹிதேன ஆசீன்னிதானம் அபிஷேக ஜலம் துதீயம் நக்தஞ்சர பிரணகினி நயனோதகானாம். உதகம்னா ஜலம், நயனோதகானாம் அவள் கண்கள்ல இருந்து பெருக போற ஜலம் இல்லையா? அவ யாரு? நக்தஞ்சர பிரணயினி, ராட்சசருடைய பத்னி. அவளுடைய கண்கள்ல ஜல பிரவாகம் எடுக்க போறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ கண்ணீர் விட போறான்னு அர்த்தம். அப்படி அவ கண்ட தோன்றக்கூடிய கண்ணீருக்கு துவதீயம் அபிஷேக ஜலம் அப்படிங்கிறது தான் காரணமா இருக்க போறது, காரணமாயிற்று ஆசீத் அப்படிங்கிறதாக சொல்றார். சரி, உனக்கு சேர்க்கப்பட்ட அந்த ஜலம் யாரால சேர்க்கப்பட்டது? ஆவர்ஜிதம், ஆவர்ஜினா சேர்க்கப்பட்டது. யாரால சேர்க்கப்பட்டது தெரியுமா? விதிவிதா பத்மாசன பிரியசுதேன புரோஹிதேன.
அப்பேற்பட்ட விஷயமானது அந்த ஜலமானது ஆவர்ஜிதம் துதியம் உன்னிடத்தில் சேர்க்கப்பட்டது இல்லையா, அது எப்படி இருக்கு, எப்படி ஆசீத் இருந்ததுனாக்கா நக்தஞ்சர பிரணயினி நயனோதகானாம், அந்த ராட்சசருடைய மனைவிகளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர போறது இல்லையா, அந்த கண்ணீருக்கு உன்மீது சேர்க்கப்பட்ட ஜலமே காரணமாயிற்று அப்படிங்கிறதான அர்த்தத்தை உடைய இந்த ஸ்லோகமானது நமக்கு காண்பிச்சு கொடுக்குது. பாதுகையே சாஸ்திரமறிந்தவரும் பிரம்மாவின் பிள்ளையும் உபாத்தியாயருமான வசிட்டர் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார். உடனே என்ன ஆயிடுத்து, ராவணனுடைய பெண்டாடிகளுக்கெல்லாம் அவ எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டா. அவ கண்ணில் தண்ணீர் வர ஆரம்பிச்சு, அந்த தண்ணீருக்கு இந்த தண்ணீரே காரணம் அப்படிங்கிறதாக நமக்கு இங்க இருநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் டூ டுவெண்ட்டி த்ரீ, இருநூற்றி இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? தேவி த்வயா ஸ்னபன சம்பதி சம்ஸ்ருதாயாம் தக்தே புரே தசமுகஸ்ய வலீமுகேன ஆசீத் தத பிரபிருதி விஸ்வஜன பிரதீதம் அத்யோக்னிரிதி அவதித அவிததம் வச்சனம் முனீனாம். தேவி த்வயா ஸ்னபன சம்பதி சம்ஸ்ருதாயாம் தக்தே புரே தசமுகஸ்ய வலீமுகேன ஆசீத் தத பிரபிருதி விஸ்வஜன பிரதீதம் அத்யக்யோக்னிஹ இதி அவிததம் வச்சனம் முனீனாம் அப்படிங்கிறது இருநூற்றி இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். இதனுடைய பிரதிபதார்த்தம் என்ன? ஹே தேவி, ஏ பாதுகா தேவி இல்லையா, துவயா, துவயானா உன்னால், உன்னாலே, ஸ்னபன, ஸ்னபனா பட்டாபிஷேகமாகிற சம்பதி, அந்த சம்பத்தானது சம்ஸ்கிருதாயாம் சத்தியான அந்த பட்டாபிஷேகன்ற சம் சம்பத்து இருக்கு இல்லையா, அதை சம்ஸ்கிருதாயாம் அடையப்பட்ட போது என்ன ஆச்சு தெரியுமா? தசமுகசிய ராவணனுடைய புரே, அந்த பட்டணமானது லங்கையானது, வலிமுகேன யாரு? ஹனுமானாலே. வலிமுகேன யாரு? ஹனுமானாலே. தக்தே கொளுத்தப்பட்ட பொழுது தத பிரபிருதி அது முதற்கொண்டு என்ன ஆச்சுனாக்கா அப்யஹ அக்னிஹி இது. பொதுவா அக்னியிலையும் ஜலம் இருக்கான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அக்னி, அந்த அக்னியை அணைக்கக்கூடிய சக்தி ஜலத்துக்கு உண்டு, அந்த ஜலத்திலேயே அக்னி இருக்கு, அப்பேற்பட்ட சக்தி உண்டு அந்த அக்னிக்குள்ளே. அக்னி ஜலத்திலையும் இருக்கான். ரிஷிகள்லாம் சொல்றா இல்லையா, ரிஷிகள்லாம் என்ன சொல்றா அப்படின்னாக்கா ஜலத்திலையும் அக்னி உண்டு, ஜலத்துல என்ன இருக்கு? அக்னி இருக்கு அப்படின்னு நிறைய ரிஷிகள் நமக்கு சொல்லியிருக்கா.
அப்படி ரிஷிகளால சொல்லக்கூடிய விஷயமானது எப்படி நமக்கு தெரியறதுன்னா, இங்க பாருங்கோ, இந்த இந்த விஷயத்தின் மூலமா தெரியறதுங்கிறார் சுவாமி தேசிகன். எப்படி தெரியறது? பாதுகாதேவிக்கு இடப்பட்ட ஜலமானது எப்படி லங்கையை எரிச்சது இல்லையா? அந்த லங்கா பட்டணமான பட்டணமான லங்கையானது வலிமுகேன அனுமானாலே தக்தே கொளுத்தப்பட்ட பொழுது தத பிரபிருதி அது முதற்கொண்டு அத்யா அக்னிஹி இதி ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது என்கிற அந்த முனீனாம் வச்சனம், முனிவர்களுடைய ரிஷிகளுடைய வார்த்தையானது அவிததம் பொய் இல்லை இல்லையா அப்படிங்கிறது விஸ்வஜன பிரதீதம், எல்லா ஜனங்களுக்கும் பிரசித்தமாக ஆயிற்றுங்கிற. நம் முன்னோர்கள்லாம் ஜலத்துல அக்னி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவ சொல்லிட்டு இருந்தா. ஆனா அது யாரும் பெரும்பாலும் ஒத்துக்க மாட்டா இல்லையா? ஜலத்துல போய் அக்னி இருக்குமா அப்படிம்பா இல்லையா? ஆனா இருக்கு. அது எப்படி உறுதியானது, எப்பத்திலிருந்து உறுதியானதுனாக்கா, ஏ பாதுகாதேவி, எப்பொழுது உனக்கு அந்த அபிஷேக ஜலமானது வசிட்டரால உன்மீது அபிஷேகம் பண்ணப்பட்டதோ அந்த ஜலமே லங்கையை எரிப்பதற்கு காரணமாயிற்று. அத அந்த வலிய முகேன யாரு அனுமானாலே தக்தே, அந்த லங்கையானது லங்கை பட்டணமானது கொளுத்தப்பட்ட பொழுது தத பிரபுதி, அது முதல் நமக்கு என்ன ஆயிடுத்து, என்ன தெரிஞ்சது? அது முதல் கொண்டு அத்யா அக்னிஹி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது அப்படிங்கிற முனீனாம் வச்சனம். அது யாருடைய வச்சனம்? அப்யா அக்னிஹி அப்படிங்கிறது யாருடைய வச்சனம்? முனீனாம் வச்சனம், முனிவருடைய வச்சனம். அது என்ன ஆனது தெரியுமா? அவிததம். அவிததம்னா பொய்யில்ல, பொய் இல்லை அப்படிங்கிற விஷயத்த என்ன எப்படி எப்படி பண்ணப்படுது? விஸ்வஜன பிரதீதம், ரொம்ப உலகுக்கே எல்லா ஜனங்களுக்கும் பிரசித்தமா எடுத்தது, பிரசித்தமா தெரியும் அது. ஏன்னா நம்ம கண்ணால பார்ப்பதானே சாட்சாதா ஒத்துப்போம் இல்ல? அதனால தத பிரபுதி அது முதல், எது முதல், எப்பொழுது அந்த உனக்கு சேர்க்கப்பட்ட ஜலமானது என்ன பண்ணுது? லங்கையே எரிச்சது அனுமான் மூலமா. அதனால அத்யா அக்னிஹி அப்படிங்கிற அந்த முனிவருடைய வச்சனமானது என்ன ஆயிற்று? பொய் இல்லை, அவிததம் அப்படிங்கிறதோட இல்லாம விஸ்வஜன பிரதீதமாயிடுத்து. நாம எல்லா ஜனங்களுக்கும் அது பிரசித்தமாக ஆசீத் ஆயிற்று. ஏ பாதுகையே, உனக்கு பட்டாபிஷேகம் ஆயிற்று. அனுமார் லங்கையை கொளுத்தினார். அப்பொழுது என்ன தெரிஞ்சது? ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது என்று ஏற்கனவே ரிஷிகள் சொல்லியிருந்த அந்த வார்த்தையானது மிகவும் சரிதான் அப்படிங்கிறது எல்லா ஜனங்களுக்கும் தெரிஞ்சுதான்.
அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமா அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். தேவி துவயா ஸ்னபன சம்பதி சம் சம்ஸ்ருதாயாம் தக்தே புரே தசமுகஸ்ய பலீமுகேன ஆசீத் தத பிரபிருதி விஸ்வஜன பிரதீதம் அத்ய அத்யஹ அக்னிஹ இதி அவதி இதி அவிததம் இதி அவிததம் வச்சனம் முனீனாம் அப்படிங்கிறது அத்யஹ அக்னிஹி இதி அவிததம் அப்படிங்கிறதாக பிரிக்கணும் அந்த பதத்தை. அத்யஹ அக்னிஹி இதி அவிததம் அப்படிங்கிறது அந்த வச்சனமானது யாருடைய வச்சனம்? முனீனாம் வச்சனம். அது என்னவாயிற்று? அவிததம், பொய் இல்லை அப்படிங்கிறதாக ஆசீத், ஆசீத்னா ஆயிற்று அப்படிங்கிறதான கருத்தை உடைய ஸ்லோகம். ஸோ இப்படியாக இன்றைய தினம் நாம ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசை அப்படின்னு எடுத்தோம்னாக்கா நம்ம மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் பார்த்துருக்கோம். ஸ்லோகம் number two twenty one, two twenty two and two twenty three. இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, இது எல்லாமே நிர்யாதனா பத்ததி அப்படிங்கிற பத்ததி கீழே இருந்துருக்கு. ஸோ இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்கள் நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து மூன்று ஸ்லோகத்தோட அடுத்த சனிக்கிழமைக்கு நம்ம பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
धन्यवादः स्वामी. धन्योऽस्मि स्वामी.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.